மலேசிய பிரதமரிடம் மலாயா பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் ஆய்வு இருக்கை அமைக்க இந்திய பிரதமர் மோடி கோரிக்கை. மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் உள்ள மலாயா பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் இருக்கை அமைக்க இந்திய பிரதமர் மோடி கோரிக்கை வைத்தார். அதற்கு மலேசிய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் உடனடியாக ஒப்புதல் அளித்தார். மலேசிய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் உடனான சந்திப்புக்கு பிறகு பிரதமர் மோடி வரலாற்று சிறப்புமிக்க திருவள்ளுவரின் பெயரால் ஆய்வு இருக்கை ஒன்றை மலாயா பல்கலைக்கழகத்தில் வைக்க வேண்டுகோள் விடுத்தார். இந்தியாவிற்கு 3 நாட்களுக்கு அதிகாரப்பூர்வமான அலுவல் பயணம் மேற்கொண்டிருக்கும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமுக்கு காலை 9 மணியளவில் குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு வந்த பிரதமரை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சிவப்பு கம்பள வரவேற்பு வழங்கினார். நாட்டின் முக்கிய அமைச்சர்களுக்கு பிரதமரை அறிமுகப்படுத்துவதற்கு முன்பு தேசிய கீதம் இசைக்கப்பட்டு மகாத்மா காந்தியின் நினைவிடமான காந்தி ஸ்மிருதி ராஜ்காட்டில் அன்வார் மலர் வளையம் வைத்தார். மலேசியாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையிலான பல்வேறு விவகாரங்கள் குறித்து ஏழு புரிந்துணர்வு உடன்படிக்கைகளை இரு நாட்டு தலைவர்களின் முன்னிலையில் கையெழுத்தானது.